கர்நாடகாலையும் மகாராஷ்டிராலையும், முதல்ல கர்நாடகா ஆரம்பிச்சது, இப்போ அடுத்தது மகாராஷ்டிராவில் ஆரம்பிச்சிருக்காங்க. எதை பற்றி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக சொல்கிறேன் பாருங்க. மொழி. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஒரு 5-6 பிளாட்ஃபார்ம் வச்சுருப்பாங்க. மொழி ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இனம், நாங்கள் தமிழர், கன்னடிகா, தெலுங்கு, வந்தேரிகள், இந்த மாதிரி வடக்கன், இது மாதிரி அது ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பிராந்தியம், திராவிடம், அதுதான் உசந்தது. அதை சார்ந்த பிரிவினைவாதம் அது இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, வஞ்சிக்கப்பட்டோம், நிதி தராமல் வஞ்சிக்கப்பட்டோம், இந்த மாதிரி ஒரு 6-7 பிளாட்ஃபார்ம் ரெடியாக இருக்கும். அதில் என்னன்னா அரைச்சமாகவே தான் அரைப்பாங்க திருப்பி திருப்பி. ஆனால் என்ன செய்வாங்கன்னா, புது புது ஆள் வந்து சொல்லுவாங்க. அதே பழைய ஆள் சொல்லும்போது ஏதோ, அதாவது இந்த நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிடுறேன், பழைய கல் தான் மொந்த தான் புதுசு அப்படின்னுவாங்க. ஒரு சொலவடை இருக்கும். அந்த மாதிரி old wine in new பாட்டில்னாங்களே, அது மாதிரி தான். அது தமிழில் அப்படி அது மாதிரி தான் இந்த 6-7 பிளாட்ஃபார்ம் தான். ரொம்ப அப்படியே உணர்ச்சிகளை தூண்டி விட்டு ஒரு சடுதியில் ஒரு நொடியில் உங்களை வந்து ஆட்டம் இறங்க வச்சிருவாங்க. ஆட்டத்தில் உங்களை இறங்க வச்சிருவாங்க. அவங்க இருப்பாங்க ஜாலியாக ஹாப்பியாக வித் ஃபுல் செக்யூரிட்டியோட இருப்பாங்க. பாதிக்கப்படக்கூடியது வந்து 99.9% பொதுமக்கள் தான். இப்போ மொழி போராட்டம் கர்நாடகாவில் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் அங்கே தான் ஆரம்பித்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கு வந்து இந்த பேரை சொல்லலாமா என்னன்னு தெரியல, வாட்டல் நாகராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு தொப்பி ஒன்று போட்டுட்டு இருப்பார் எப்பவுமே. அவர் வந்து இந்த மொழி போராட்டத்தில் வந்து ரொம்ப பிரபலமானவர். ஏதாவது ஆகுனா ஊனா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுலேருந்து திசை திருப்பணும்னா உடனே இந்த மொழி போராட்டம் தான். மொழி போராட்டம் மட்டும் இல்லை, நான் சொன்ன அந்த 6-7 பிளாட்ஃபார்மை கரெக்டாக வச்சுப்பாங்க. குறிப்பாக மொழி போராட்டம். அவர் வந்து திருப்பியும் ஏதோ ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஆரம்பிச்சாரு, எதனால ஆரம்பிச்சாரு, சரியானபடி எனக்கு புரிதல் இல்லை. ஆனால் ஆரம்பிச்சிட்டாங்க, அது மட்டும் நிச்சயம். ஆரம்பிச்சு என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடையில் இருக்கிற போர்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இங்கிலீஷில் இருந்ததுனாக்க அதை அழிப்பாங்க. அழிச்சிட்டு கன்னடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, மெட்ரோ ஸ்டேஷன்லேயே கன்னடத்துல தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மெட்ரோ ரயிலே வந்து நம்ம மெட்ரோ அப்படின்னு ஓடுது பெங்களூர் ஃபுல்லும், அதையுமே கன்னடத்துல தான் இருக்கணும்னு அந்த ஒரு போராட்டம். ஸோ போர்டெல்லாம் அழிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, கம்பெனி கம்பெனியாக போய் ஏறுவாங்க, போய் ஏறி விசாரணை செய்வாங்க. அங்கே வந்து எத்தனை என்ன பண்ணுவாங்கன்னா, கஸ்டமர் மாதிரி போவாங்க, கேள்வி கேட்பாங்க. இதே தான் மகாராஷ்டிராலே நடந்தது, அதுக்கும் வரேன் நான். கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி அங்கே மொழி அவங்க வந்து கன்னடத்தில் பதில் சொல்லலைன்னா அடிப்பாங்க. கன்னடம் ஒழுங்காக கற்றுக்கணும், இனிமேல் கன்னடா கர்நாடகாவில் இருந்தானா கன்னடம் கற்றுக்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த KA அப்படிங்கிற சிம்பிளோட இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லாத வேற எந்த மாநில வண்டியாக இருந்தாலும், கேரளாவாக இருக்கட்டும், இல்லை தெலுங்கானாவாக இருக்கட்டும், ஆந்திர பிரதேஷாக இருக்கட்டும், தமிழ்நாடு TN board வண்டியாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் அடிச்சு நொறுக்க வேண்டியது. கண்டிப்பாக பொருள் சேதம் ஆகும். இது வந்து பல முறை நடந்தது. சரி, இந்த மொழி போராட்டம் வந்து I think ஒரு 20 நாளைக்கு முன்னாடி குறிப்பா வந்து ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையோ நடத்துனாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை மாதிரி இந்த ஒர்க்கிங் டேஸ்ல நடத்தும் போது என்னாங்கன்னா, பின்னாடி அந்த 2-3 நாளைக்கு சனி ஞாயிறு லீவ் போட்டு எங்கேயாவது போறாங்கன்னு வச்சு வெளியே அவங்க யாரும் போக முடியாது, அப்படியே அடைஞ்சு கிடப்பாங்க. நான் அதுல பாதிக்கப்பட்டவன், அதனாலதான் வராத அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி இருக்கு. 6 to 6 அப்படின்னா காலையில 6 மணிலேருந்து சாயங்காலம். டிஎன் போர்டு இருந்துன்னா அடிச்சிருவாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், அதுக்காக தமிழ்நாடு வண்டி மட்டும்தான் அடிப்பாங்கன்னு கிடையாது. எந்த வண்டியா இருந்தாலும் அடிப்பாங்க, மகாராஷ்டிராவா இருந்தாலும் அடிப்பாங்க. அது அவங்க வந்து கோலாப்பூர்ல பார்டர்ல நிற்பாங்க, இவங்க வந்து ஒசூர் பார்டர்லயே நின்றுடுவாங்க. அந்த போராட்டங்கள்லாம் முடிஞ்சு இந்த சகஜ நிலைமை வந்ததுக்கு அப்புறமா தான். ஆனா அரசு ஏதாவது கண்டுக்குமானா கண்டுக்க மாட்டாங்க. யாரு? காங்கிரஸ் அரசு இருக்கு. சரி, இவங்க சொல்லலாம்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் எல்லாம் இந்தி கூட்டணி இருக்கும் சார், எங்களுடைய டிஎன் வண்டியை மட்டும் அடிக்காம கொஞ்சம் விட சொல்லுங்க, அட்லீஸ்ட் அதுவாது கேட்கலாம்ல. ரிக்வஸ்ட் கிடையாது, நமக்கு என்ன வந்தது அப்படிங்கிற மாதிரி தான். அவஸ்தைப்படுறது, நான் தான் சொன்னேன், அவஸ்தைப்படுறது துன்பத்துக்கு ஆளாகிறது எல்லாமே பொதுமக்கள் தான்.
இந்த மொழியை வச்சு இவங்க பண்ற அரசியல் எல்லாம் கொஞ்சம் யோசிக்கும் போது எனக்கு அடிக்கடி என்ன தெரியுமா தோணும்? சரி, இப்போ வந்து சித்தராமையா கர்நாடகா முதலமைச்சர், அவர் வந்து கன்னடா தான் கன்னடா தான் அப்படிங்கிறாரு. இப்போ சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கர்நாடகா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குங்களா, அங்கே வந்து ஹிந்தியில இருந்ததெல்லாம் அழிச்சிருக்காங்க. சில பேர் நம்மள சில பேர் யோசிக்கலாம், எப்படி சார் முடியும், ஏர்போர்ட்லாம் வந்து மத்திய அரசு சார்ந்து வராதான்னு. கிடையாது. சில சமயம் வந்து மத்திய அரசு அதை தவிர மாநில அரசு கூட்டு முயற்சியில செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி சில விஷயங்களை தவிர்க்க முடியாதது தான். அதனால அவங்க ஹிந்தியில இருக்கிறத அழிச்சிட்டு கன்னடம் மற்றும் ஆங்கிலம் இதுல மட்டும்தான் வச்சிருக்காங்க. சரி, இப்படி இருக்கிற சித்தராமையா என்னைக்காவது தன்னுடைய தலைவர், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, அத மல்லிகார்ஜுன கார்கே, அவர் வந்து கன்னடத்துக்காரர், அதனால அவர் கன்னடத்துல பேசுவார். ஆனா ராகுல் காந்தி லீடர் ஆஃப் அப்போசிஷன், இப்ப வந்து ஈவன் பிரியங்கா வாத்ரா, அவங்க வந்து என்னைக்காவது கர்நாடகால ஒரு 2 வார்த்தையாவது வணக்கம்னாவது சொல்லியிருக்காங்களா? கிடையாது. இதே மாதிரி மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா raj thackeray மராட்டி மராட்டி மராட்டின்னு பயங்கரமா கூவார். ஆனா ஏதாவது ஆல் இண்டியா லீடர் இருந்த ராகுல் காந்தியோ இல்ல பிரியங்கா வாத்ராவோ அவங்க பாம்பேக்கு மும்பைக்கு வந்து ஏதாவது கூட்டங்கள் நடத்தினாலோ மகாராஷ்டிரால எந்த கூட்டத்தில் நடத்தினாலோ அதுல எப்பயுமே அவங்க வந்து இந்த மராட்டி மொழியில சில வார்த்தைகள் கூட சொல்ல முடியாம தான் தவிக்கிறாங்க, ஹிந்தியில தான் பேசுறாங்கன்றத பாக்குறோம். ஆனா அதே சமயத்துல நீங்க பாருங்க, பாஜக தலைவர்கள் மோடியா இருக்கட்டும், அமித்ஷா, ஏதோ 2 வார்த்தை 3 வார்த்தையாவது வணக்கம் நன்றி இது சொல்றாங்க. இதை விட இன்னொரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் தமிழ்லே பிரமாதமா, அதுவும் கையில எந்த விதமான துண்டுச்சீட்டும் வச்சுக்காம பிரமாதமா தமிழ்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் வந்து மொழி, ஆனா பற்று, ஆனா அதுல மொழியில இருக்கக்கூடிய ஆர்வம். ஆனா இவங்க செய்யறது எல்லாமே மொழியை வச்சு அரசியல் தான் அப்படிங்கிறது இந்த உதாரணங்கள்ல இருந்து கூட நமக்கு நல்லாவே புரியும்.
2 நாளைக்கு முன்னாடி
பெங்களூர்ல வக்ஃப் போர்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுக்கூட்டம் நடத்தினார்கள் இஸ்லாமியர்கள். அந்த போராட்ட கூட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு பேனரோ இல்ல பதாகைகளோ எதுவுமே கன்னடத்துல கிடையாது. எல்லாம் உருது, ஹிந்தி, அந்த மாதிரி அரபிக், அந்த மாதிரி இடத்துல இதுல தான் இருந்தது. ஆனா இந்த மொழிப்போர் வீரர்கள் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை எடுத்து பேசல. ஏன் கன்னடத்துல பேனரோ இல்ல பதாகைகளோ இல்ல பிளே கார்டோ நீங்க வைக்கலன்னு கேட்கவே முடியல. இதுல இருந்தே இந்துக்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மொழியை வச்சு இந்துக்களிடையே பிளவு ஏற்படுத்துறது தான் முக்கியமான அஜெண்டா, அதுதான் முக்கியமான டூல் கிட்டு. இந்துக்கள் ஓட்டு பிளவுபட்டு விட்டதுன்னா அவங்க ஈஸியா ஜெயிச்சிடலாம். இதுதான் முக்கியமான குறிக்கோள். இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரி, இதே முன்னெடுப்பை இப்ப வந்து ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி மகாராஷ்டிரால எடுத்திருக்காங்க. யார் எடுத்திருக்காங்கன்னா, இங்க எப்படி வாட்டல் நாகராஜோ அங்க அதே மாதிரி raj thackeray. சில பேர் சொல்லலாம், சார் இது வந்து சிவசேனாவினுடைய ஆரம்ப கால தலைவர், அவர் தான் முதன் முதல் தலைவர் திரு பால் தாக்கரே அவர்கள் தானே சார் இதை முன்னாடி எடுத்தாரு அப்படின்னு. அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. நான் அதை தனி வீடியோவா பல விஷயங்களை கையில எடுத்து வச்சிருக்கேன், தனி வீடியோவை போடுறேன். அதை உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் எப்படிங்கிறத ஒரு புரிதல் வரும். இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மகாராஷ்டிரா பாலிடிக்ஸை பற்றி தெரியாதவங்களுக்கு இது ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அதை தனி வீடியோவை நான் போடுறேன். அதுல பல விஷயங்களை நம்ம உங்க கூட ஷேர் பண்றேன். நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். சரி, இப்போ வந்து இந்த raj thackeray என்ன பண்ணார் அப்படின்னா ஆரம்பிச்சிட்டார். இந்த மாதிரி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இவங்க வந்து 2-3 toolkit எடுத்து பார்த்தாங்க. ரிலிஜன் ஒரு toolkit என்ன, அது அந்த பிளாட்ஃபார்ம், அதை மறந்துட்டேன் நான் முன்னாடி சொல்றதுக்கு, இப்ப சொல்லிடுறேன். இந்த ரிலிஜன்ல வந்து இந்த அவுரங்கசீபினுடைய சமாதி கொஞ்சம் ஏதோ ஓடிக்கிட்டு இருந்தது, அது வந்து பிசு பிசுத்து போயிடுச்சு. ஏன்னா அவன் ஃபட்னவிஸ் வந்து கிளியரா சொல்லிட்டார். நான் சொன்னேன் ஒரு வீடியோல, உணர்வு பூர்வமா நான் ஹிந்துங்கிறதுனால எனக்கு அது பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல, அதை எடுத்துடணும். ஆனா நான் வந்து அரசியல் சாசன சட்டத்துல வந்து பதவி பிரமாணம் எடுத்துட்டேன், அதை காப்பாற்ற வேண்டியது ஒரு முதலமைச்சருடைய கடமை. அதனால அதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிப்பாங்க. இப்பதான் வந்து இந்த வக்ஃப் போர்டு ஆக்ட் வந்த போது நான் அதுல சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி எந்த வக்குக்கான சொத்தா இருந்தாலும் அதை ஒவைசி தான் அதை சரியானபடி கண்டுபிடிச்சாரு. Places of worship act, archaeological site and maintenance act, இது எல்லாமே தவிடுபடி ஆயிடும். அதனால அந்த ஆக்ட் வரும்போது இதை எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் அதிகமாகும். அது வந்து லீகலா ஆயிடுறதுனால யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ தாஜ்மஹாலே எடுக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கீழே சிவன் கோயில். சரி, இப்ப இந்த raj thackeray என்ன பண்ணிருக்காரு, முதல்ல அந்த எல்லாமே பிசு பிசுத்து விட்டது. என்னடா இது ரிலிஜன் பிளாட்ஃபார்மை எடுத்தோம், அதை நல்லா முன்னெடுத்து போகலாம் அப்படின்னு பார்த்தா அது பிசு பிசுத்து போயிடுச்சு. சரி, உடனே என்ன பண்றது, அதாவது ஒரு பதட்ட நிலையும் சகஜமான நிலை இல்லாம இருக்கக்கூடிய நிலையும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும். டெய்லி மக்கள் வந்து துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து ஆட்சியாளர்கள் மேல ஒரு வெறுப்பு வந்து, அடச்சே எதுக்குடா இவனை தேர்ந்தெடுத்தோம், அடுத்த எலெக்ஷன் எப்படா வரும்னு காத்துன்னு டக்குன்னு குத்திரணும். ஏன்னா இப்ப இந்த பாயிண்ட்டை நான் இங்க எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, பிருகன் மும்பை மகாநகர் பாலிகா BMMC அதனுடைய எலெக்ஷன் இப்ப வர்றதா இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா வந்து பிஎம்சி சொல்லக்கூடிய மும்பை கார்பரேஷன், அதுக்கு வந்து எலெக்ஷனே நடக்கல. அது வந்து இந்தியாவிலே லார்ஜஸ்ட் முனிசிபல் கார்பரேஷன், 53,000 கோடி பட்ஜெட் வருஷத்துக்கு, செம பைசா அது. அதை நான் வந்து அந்த சிவசேனா ஸ்டோரி இருக்குல்ல, அதுல வந்து இன்னும் கொஞ்சம் விலாவரியா சொல்றேன், நல்லா இருக்கும். சரி, இப்போ வந்து என்னன்னா அந்த எலெக்ஷன் வரதா இருக்கு. அப்போ வந்து ஒரு பதட்ட நிலையை கொண்டு வரணும் இல்லையா? அதுக்காக அவுரங்கசீப்பு முடிஞ்சு போச்சு. நாக்பூர்ல நடந்த இதுல வந்து எல்லாத்தையும் சிசிடிவி எல்லாம் வச்சு யார் யாரெல்லாம் செஞ்சாங்கன்னு நல்லா கவனிப்பு கொடுத்தாங்க போலீஸ்ல, அதுவும் முடிஞ்சு போச்சு. அதனால இப்ப மொழி போராட்டத்தை எடுத்திருக்காங்க. இந்த மொழி போராட்டத்தை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, raj thackeray வந்து வழக்கம் போல எல்லாம் தார் வச்சு பெயிண்டை வச்சு இங்கிலீஷ்ல இருக்கிறதெல்லாம் அழிக்க வேண்டியது, குஜராத்தில இருந்தா அழிக்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, மகாராஷ்டிராவும் குஜராத்தும் முன்னாடி ஒரே இதுவாக தான் இருந்தது. பாம்பே ப்ராவின்ஸ் அப்படின்னு தான் இருந்தது. அப்புறமா தான் அது பிரிஞ்சுது, குஜராத் தனியாக பிரிஞ்சுது, மகாராஷ்டிரா தனியாக பிரிஞ்சுது. நிறைய குஜராத்திஸ், கிட்டத்தட்ட மொத்த பாப்புலேஷன்ல 25% வந்து குஜராத்திஸ் இருப்பாங்க. அது தவிர மற்றவங்கலாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மகாராஷ்டிரா பாம்பேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மகாராஷ்டிரனும் மற்ற கம்யூனிட்டியும் சேர்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட மகாராஷ்டிரன்ஸ் வந்து 40-45% மற்றவங்க அதிகமாக இருப்பாங்க, 60-65% இருப்பாங்க அந்த மாதிரி. ஓகே, ஸோ குஜராத்தில இருக்கிறது, மார்வாடியில் இருக்கிறது, இங்கிலீஷ்ல இருக்கிறது எல்லாத்தையும் அழிப்பாங்க. சரி, இது மாதிரி என்ன மத்திய அரசு நிறுவனங்களை ஸ்டேட் பேங்க்ல போய் அழிப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடந்தது. எல்லாம் ஒரு raj thackeray தலைமையில எல்லாம் நடந்தது. சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு வேணுன்ட்டு ஒரு நேஷனலைஸ்டு பேங்க் இருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா நேஷனலைஸ்டு பேங்க்ல என்ன ஒரு பாலிசி இருக்குன்னா, ஆஃபீஸர் ஆயிட்டீங்கன்னாக்கா அதர் ஸ்டேட்டுக்கு உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ தமிழ்நாடுல இருக்கிறவங்க வந்து மகாராஷ்டிராக்கோ யூபிக்கோ வெஸ்ட் பெங்காலுக்கோ ட்ரான்ஸ்ஃபர், அதே மாதிரி அங்க இருக்கிறவங்க இங்கே வருவாங்க. அது மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ண அவங்களுக்கு தெரியும். அந்த ஆஃபீஸில் வந்து அவங்களுடைய அந்த ராஜ் தாக்கரேயோ இல்லை அவங்களுடைய ஆள் யாராவது இருப்பாங்க, இந்த மொழி கொஞ்சம் இதுவாக இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க. அவங்க போய் சொல்லிடுவாங்க, இந்த பாருங்க இது மதராஸ்லேருந்து ஒருத்தர், நம்மள மதராசின்னு தானே சொல்றாங்க, அவங்க வந்து வந்திருக்காங்க. நம்ம எப்படி அவங்கள வடக்கன்னு சொல்றோமோ, அவங்களுக்கு வந்து இந்திய மலைக்கு கீழே இருக்க எல்லாருமே மதராசி தான். அவங்களுக்கு தெலுங்கு மதராசி, தமிழும் மதராசி, கேரளாவும் மதராசி தான் அவங்களுக்கு. அந்த மாதிரி. ஸோ வந்திருக்காங்க. அவர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, ஒரு கஸ்டமர் மாதிரி போய் அவங்க மராட்டியில அவர்கிட்ட பேசுவாங்க. அவருக்கு ஹிந்தியே தெரியாது, பாவம், அது தெரிஞ்சிருக்காது. ஓகே, அவர்கிட்ட மராட்டி போனா எனக்கு தெரியலப்பா என்னன்னு பக்கத்துல இருக்கிற இந்த மாதிரி கேட்கறாங்க அப்படின்னு உடனே கேட்பாங்க, உனக்கு மராட்டி தெரியாதா அப்படின்னு. ஆமா தெரியாது. எங்கேருந்து வந்து? தமிழ்நாட்டு. உடனே அவனை மிரட்டுவாங்க, நான் அடுத்த தரம் வருவேன், 10 நாளுக்குள்ள நீ மராட்டி கத்துக்கணும். 10 நாளுக்குள்ள எப்படி மராட்டி கத்துக்க முடியும் சொல்லுங்களேன்? மகாராஷ்டிரால இருக்கிறவங்களாலே 10 நாள் சுலபமா கத்துக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சில பேர்கிட்ட வந்து அடிப்பாங்க, உதப்பாங்க, மேன் ஹேண்டலிங் பண்ணுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு லேடி வந்து குழந்தைய எடுத்துக்கிட்டு சொசைட்டி உள்ள வந்திருக்காங்க. வரும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு மகாராஷ்டிரன் கிட்ட வந்து எஸ்கியூஸ் மீ அப்படின்னு இருக்காங்க. என்னது எஸ்கியூஸ் மீயா, மராட்டின்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்டு உடனே ஒரு கூட்டம் கூடிடுச்சு. அந்த லேடியை படாத பாடு படுத்திருக்காங்க, மேன் ஹேண்டில் பண்ணிருக்காங்க, குழந்தைய வச்சிருக்காங்க. ஏன்டா வந்தான்னு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சரி, இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செய்யறாங்களே, இதே Raj Thackeray Marathi Divas, அதாவது மராட்டி தினம், மராட்டி மொழி தினம் அப்படின்னு கொண்டாடினார். அதுல யாரு முக்கிய விருந்தாளியா அழைச்சிருந்தார்? சீஃப் கெஸ்ட் ஜாவேத் அக்தர் அப்படிங்கிற ஒருத்தரை அழைச்சிருந்தார். இந்த ஜாவேத் அக்தர் வந்து ஃபுல்லும் ஹிந்திலையும் உருதுலையும் பேசுறாரு. அவங்க பேசுற, அதாவது இஸ்லாமியர்கள், இந்த நார்த்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள், எனக்கு இங்க பத்தி தெரியாது, அங்க தமிழ்நாட்டுல பத்தி தெரியாது, பட் நார்த்தில் இருக்கிற, ஆனா சில பேர் நான் பஸ்ல எல்லாம் இல்லையோ பொது இடங்களெல்லாம் பார்க்கும்போது இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை ஹிந்தியில பேசுறாங்க. கேட்டா ஆமா நாங்க ஹிந்தியில பேசுறோம் அப்படிங்கிறாங்க. எப்படி தெரியும்னா, இல்ல நாங்க உருது படிச்சிருக்கோம் அப்படின்றாங்க. அது ஒரு இது நான் கவனிச்சேன், நல்லாவே கவனிச்சாங்க. சரி, இப்ப இந்த மகாராஷ்டிராவுக்கு வருவோம். அந்த இடத்துல அந்த மராட்டி மொழி தினம் சில அவர் வந்து பிரம்மாண்டமா கொண்டாடினார். கொண்டாடிட்டு என்ன பண்ணாருன்னா, அதுக்கு வந்து ஜாவேத் அக்தர் கூப்பிட்டிருந்தாரு. அவர் வந்து ஹிந்தியில பேசுவாருன்னா, ஆனா ஆக்சுவலா வந்து இந்த ஹிந்தி, இந்த இஸ்லாமியர் பேசக்கூடிய ஹிந்தியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70-75% உருது தான் இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டம், ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கே அது வந்து உருது புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அது மாதிரி அது. ஸோ அவர் என்ன பண்ணாரு, அந்த ஜாவேத் அக்தர் வந்து சினிமால வந்து கவிதை எழுதுறவர், டயலாக் எழுதுறவர். அவர் தன்னுடைய படம் எல்லாத்துலயுமே மேக்சிமம் பெரும்பாலும் வந்து உருதுல தான் டயலாக் எழுதுவாரு, உருதுல தான் கவிதை எழுதுவார். நடுவுல நடுவுல ஹிந்தி வார்த்தைகள் இருக்கும். அப்பேற்பட்டவரை கூட்டு வந்து மராட்டி திவசம் மொழி நாளுக்கு செலிப்ரேட் பண்ணுது. அவர் அங்க என்ன பேசினாரு சொல், மராட்டில பேசினார். யாரை கூட்டு வந்திருக்க? ஒரு மராட்டியே பிடிக்காத உருது வெறி கொண்ட ஒருத்தரை கூட்டு வந்து நீ இந்த மாதிரி கொண்டாட்டம் பண்ற அப்படின்னா என்ன பிலாசபி இல்ல என்ன ஐடியாலஜி கொள்கை உங்ககிட்ட இருக்கு அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு விஷயம், இந்த இஸ்லாமியர் சார்ந்தது என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து கூட்டம் கூட்டமா போவாங்க, ஒரு 20 பேர் 30 பேர் சேர்ந்து ஒவ்வொரு ஏரியாவா போய் மராட்டியில பேசு மராட்டியில பேசுன்னு எல்லாரையும் கேட்பாங்க. ஏதாவது கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லணும். மராட்டியில பதில் சொல்லணும்னா ஏதாவது மேன் ஹேண்டில் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, கண்ணாப்பண்ணான்னு பேசுவாங்க, மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஸ்ட்ரீட் வெண்டர், அவர் வந்து பழங்கள்லாம் வித்துட்டு இருந்தார். அவர்கிட்ட போய் ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க வியாபாரம் நோக்கில். அவர் என்ன பண்ணிருக்காரு, ஹிந்தியில சொல்லியிருக்காரு, உருதுல சொல்லியிருக்காரு. இவங்க உடனே அவங்ககிட்ட, உனக்கு மராட்டி தெரியுமா தெரியாதா? தெரியாதுங்க. என்ன எங்கேருந்து வந்திருக்க? யூபியிலேருந்து வந்திருக்கேன். சரி ஓகே அப்படின்னு போட்டு அவனை கண்ணாப்பண்ணான்னு திட்டி தீர்த்து அவனை 4 சாத்தி சாத்தி அடுத்த வாரம் வருவேன் மராட்டி கற்றுக்கணும் அப்படின்ட்டு போயிட்டாங்க. போனாங்களா, அவங்க இந்த பக்கம் போகல. இவன் உடனே ஃபோன் பண்ணிட்டான் அவங்க ஆளுங்களுக்கு. இஸ்லாமிய வியாபாரி இருக்காருல, அவர் உடனே ஃபோன் பண்ணிட்டார். உடனே அவங்க இவங்க 20 பேர்னா அவங்க 60 பேர் வந்துட்டாங்க. வந்து யாரு வந்து அந்த இஸ்லாமிய வெண்டரை அடிச்சாங்களோ, ஸ்ட்ரீட் வெண்டரை, அவர் அவருக்கு எதிர்த்தாப்புல மன்னிப்பு கேட்க வச்சு தோப்புக்கரணம் போட வச்சாங்க. போடு தோப்புக்கரணம். இது வந்து வீடியோ வந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி அப்பனா என்ன அர்த்தம்? நீங்க யாருக்கிட்ட கொண்டு போய் உங்க மொழி வெறிய திணிக்கிறீங்க? இந்துக்கள் கிட்ட. இஸ்லாமியர்கிட்ட உங்களுக்கு செல்லுபடியாகாது, கிறிஸ்துவர்கிட்ட உங்களுக்கு மொழி வெறி செல்லுபடியாகாது, இந்துக்கள் கிட்ட, அதுவும் நம்ம ஓன் இந்துக்கள், வெளி மாநிலத்துல இருந்து வந்திருக்கவங்க கூட நீங்க போய் போட்டி போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பின்புலம் என்ன அப்படின்னு நம்ம ஒன்றும் பெரிய ஆராய்ச்சிலாம் செய்யவே வேண்டாம். இது யாரால தூண்டி விடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, மகாராஷ்டிராவில் இருக்கிற பொலிட்டிக்கல் பிக் வெயிட் அப்படின்வாங்க சரத்பவார், அவர் தூண்டி விட்டுருக்காரு நம்பர் 1. இரண்டாவது, அவர் கூட யாரு சேர்ந்திருக்காங்க? ராகுல் காந்தியும் காங்கிரஸும். ஸோ சரத்பவாரனுடைய கட்சி அவர், அதே மாதிரி ராகுல் காந்தி அவருடைய கட்சி எல்லாம் மொழியை பேஸ் பண்ணி பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணி, இதுல யாரை பிரிவினைவாதம் பண்றாங்க அப்படின்னா மாநிலத்தை மட்டும் பிரிவினைவாதம் பண்றது மட்டும் இல்லாம மொத்த இந்துக்களுக்கு உள்ளேயே பிரிவினை உண்டு பண்ணிட்டா, டிவைடட் ஹிந்துஸ் இருந்ததுன்னா கன்சாலிடேட்டட் இஸ்லாமியர் ஓட்டு வந்துடும், ஜெயிச்சிடலாம். இதுதான் வந்து உண்மையான விஷயம், இதுதான் உண்மை. இதுக்காக நடத்தப்படுறதுதான் இந்த மொழி போராட்டம். இங்கேயும் அப்படிதாங்க இருக்கு. நான் ஓப்பனா சொல்றேன், இங்கேயும் வந்து மொழி மொழி மொழின்னு சொல்லிட்டு யாரு பிளவுபடுறாங்க அப்படின்னா இந்துக்கள் தான் பிளவுபடுறாங்க. நீங்க வேணா போய் பாருங்களேன், எந்த ஒரு இஸ்லாமிய கூட்டத்திலையுமே அவங்க தமிழ்ல பேசுவாங்க. ஆனா அவங்க வந்து, நான் உங்களுக்கு ஒரு சின்ன இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, எனக்கு பல நாளா வந்து ஒரு கேள்விக்குரிய மனசுல இருந்துட்டு இருக்கு. நீங்க அதுக்கு சரியா பதில் சொல்லுங்க, எப்படி சார் இருக்கும்? அதாவது அவுரங்கசீப்போ பாபரோ மசூதி கட்டினாங்க, இந்தியா முழுக்க ஆண்டாங்க அவங்க, கரெக்டுங்களா? அப்ப இந்தியா முழுக்க ஆண்டானா எவ்வளவோ லட்சம் கணக்கான ஏக்கர் நிலம் வந்து அவங்க கட்டுப்பாட்டுல இருந்தது. அங்கெல்லாம் மசூதி கட்டாம ஏங்க இந்து கோவில் மேல மட்டும் மசூதி கட்டணும்? இந்த கேள்விக்கு என்னால புரிஞ்சுக்கவே முடியலங்க. நீங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு. சரி, என்னுடைய புரிதல் எப்படி இருக்குன்னா, மசூதி கட்டுறது முக்கியம் அல்ல, ஹிந்துக்களை அவமானப்படுத்துறது தான் முக்கியம், இந்துக்களை அழிக்கிறது தான் முக்கியம். இதை இஸ்லாமியர்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு நான் போன வீடியோல சொன்ன மாதிரி அவுரங்கசீப் மேல ஒன்றும் பெரிய லவ் அண்ட் அஃபெக்ஷன் கிடையாது. அவர் இந்துக்களை மேக்சிமம் அழிச்சவர் அவரு, அதனால அபிமானம். ஸோ பல லட்சம் ஏக்கர் நிலம் தன்னுடைய கட்டுப்பாடுல இருக்கும்போது எத்தனையோ மசூதி அந்த புறம்போக்கு நிலத்துலதான் கட்டியிருக்கலாமே, ஏன் இந்துக்கள் கோவிலை இடிச்சு அது மேல கட்டுறாங்கன்னு என்னைக்காவது நம்ம யோசனை பண்ணியிருக்கோமா? பண்ணுங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஸோ இந்த மாதிரி பல இப்ப இங்க வந்து மொழி பிரச்சனை மொழி பிரச்சனை.
இதே மாதிரி தான் raj thackeray முன்ன ஒரு தரம், அதாவது ஒரு 10-12 வருஷம் இருக்கும். அப்போ வந்து பிஜேபி தான் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ இதே மாதிரி தான் இந்த லாங்குவேஜ் பிரச்சனையை பெருசாக உண்டாக்கினாங்க. மொழி பிரச்சனை, மராட்டி பேசாதவங்களாம் வெளியில் துரத்திடுவோம், அது இது அடி உத இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட்லேருந்து கூப்பிட்டு அனுப்புனாங்க. அவர் வந்து பழைய பழைய ஒரு மில்லெல்லாம் எடுத்து அதிலேருந்து அதை க்ளோஸ் பண்ணி அதில் மிகப்பெரிய ஒரு டவர் மாதிரி கமர்ஷியல் டவர்லாம் கட்டி அதில் ஏகப்பட்ட ஊழல்லாம் பண்ணியிருக்காரு அவர். அது விஷயமா அவர் ஒய்ஃபு அவரை எல்லாரையும் கூப்பிட்டு கடுமையான விசாரணை. நாள் ஃபுல்லும் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் வந்து பலாட் பியர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் இருந்தாங்க. அங்கே தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே கூப்பிட்டு அப்படியே ஜஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சு கிட்டத்தட்ட கடுமையான விசாரணை, ரொம்ப நேரம், சாயங்காலம் ராத்திரி வரைக்கும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் அடங்கி இருந்தார். இப்போ திருப்பியும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சரத்பவார் அப்புறம் இந்த ராகுல் காந்தி இவங்களோட தூண்டுதலில் திருப்பியும் செஞ்சார் இல்லையா? இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகாராஷ்டிரா முதல் மந்திரி தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து இவரை கூப்பிட்டு விட்டார். கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காரு, ஏதாவது இந்த மாதிரி திருப்பியும் பண்ணால் தொலைச்சிருவேன், கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் இந்த உத்தவ் தாக்கரே இன்னொரு கூத்தடிச்சிருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் டுட்டோரியல்ஸ் ஆரம்பிக்க போகிறோம் எல்லாருக்கும் வந்து மராட்டி மொழியை கற்றுக் கொடுக்கறதுக்கு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அரசியல் பண்ண ஆரம்பித்த உடனே raj thackeray உடனே தன்னுடைய கேடர், அதாவது கட்சி தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவருடைய கட்சி பேர் வந்து மகா நவநிர்மான் சேனா அப்படிங்கிறது அவருடைய MNS அப்படின்னு சொல்லுவாங்க, மகா நவநிர்மான் சேனா அப்படின்னு. அது அந்த கட்சி தொண்டர்கள்ட்ட சொல்லிட்டாரு, இனிமே இந்த மராட்டி தெரியலங்கிறவங்க கிட்ட நீங்க கடுமையா நடந்துக்காதீங்க, நம்ம வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மாதிரி பம்மிட்டாரு. அதான் இவங்கெல்லாம் வந்து வெறும் காகித புலிகள் அப்படின்னுவாங்களா அந்த மாதிரி, அவ்வளவுதான்.
திருப்பியும் நான் அண்ணாமலை சார், இன்னைக்கு வந்து பல நிகழ்வுகள் நடந்திருக்கு, நம்ம அதனுடைய டீட்டெயில்ஸ்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா என்னுடைய கருத்து வந்து புலம் பெயர்ந்து விட்டேன். அண்ணாமலை அவர்கள் சொன்னார், இந்த மும்மொழி கொள்கை வந்தபோது அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு ஆங்கில வழி கல்வியில கற்கக்கூடியது 66% தமிழ் வழியில கற்கக்கூடியது 34% இருக்கு. பல ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா உங்களுக்கு சொல்லுது. இது வந்து கடந்த 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரிவர்ஸாக இருந்தது. 66% தமிழ் வழி கல்வியும் 34% ஆங்கில வழி கல்வியுமாக இருந்தது. அப்படியே மாறி இருக்கு. அப்ப எந்த மொழியை வளர்க்குறீங்க அப்படின்னு அவர் கேட்ட கேள்வி எனக்கு 100% நியாயமாகப்படுகிறது. ஸோ இந்த சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங், அதாவது என்னன்னா, உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, உணர்வு பூர்வமா உங்களுக்கு உங்க மொழி பிடிச்சிடும். உங்க தாய்மொழி மிக முக்கியம். இன்ஃபேக்ட் அது மஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பா தேவை. இப்போ என்னோட வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னாக்க நான் தமிழ் தான் பேசுவேன். நான் பாம்பேல இருந்தாலும் என் ஒய்ஃபோ எங்க அம்மா அப்பாவோ என் பொண்ணு பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்க தமிழ்ல தான் நாங்க வீட்டுல பேசுவோம். அவங்களுக்கு தமிழ் நல்லா பேச தெரியும். என்ன கொஞ்சம் ஆக்சென்ட் வேற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதை பத்தி கவலைப்பட, மொழி தெரியும், அவ்வளவுதான் முக்கியம் ஆச்சுங்களா. அதே நான் வெளியே போனேன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு ஹிந்தி இல்லைன்னா இங்கிலீஷ், அது அந்த மாதிரி வந்துடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் ரொம்ப முக்கியம். ஆனா அதுக்காக என்னுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக என்னை யாராவது தவறான வழிக்கு இந்த மொழியை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நான் உடன்பட மாட்டேன். அது எனக்கு தேவையில்லாதது அப்படின்னு அதற்கான அவுட்பஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிப்பாடுகளை நான் காமிக்க மாட்டேன். எனக்கு என் மொழி முக்கியம். அதுக்காக வந்து அதை வந்து இன்னொருத்தர் ஒரு டூல் கிட்டா யூஸ் பண்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் கண்டிப்பா தேவை. எமோஷனல் அவுட்பஸ்ட் கண்டிப்பா தவிர்க்கப்பட வேண்டியது. இதுதான் என்னுடைய கடைசி செய்தி உங்க கூட ஷேர் பண்ணது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.